ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மனத்தாழ்மை உள்ளவனோ கனமடைவான்.
மனுஷர்களுடைய இரண்டு வித மனநிலையும் அந்த மனநிலை அவர்களை எங்கே கொண்டு போய் நிறுத்தும் என்கிறதையும் இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்றது. அகந்தை என்னும் மனப்பான்மை தரம் தாழ்த்துகின்றது, தாழ்மை என்னும் மனப்பான்மை உயர்வடைய செய்கின்றது. இந்த இரண்டுமே மனுஷர்களிடத்திலே வந்து போகக்கூடிய காரியம்தான். அகந்தை என்றால் கர்வம் என்றும் நாம் சொல்ல முடியும். நான் என்னால் தான் இதெல்லாம் ஆனது, என்னால் இவைகளையெல்லாம் செய்கிறதற்கு முடியும், இவர்கள் எல்லாரையும் விட நான் மேலானவன், எனக்கு பல திறமைகள் இருக்கிறது, நான் பல காரியங்களை சாதித்திருக்கிறேன், பிறரெல்லாம் என்னை விட கீழே தான் என்கிற போன்ற எண்ணங்கள் தான் இந்த அகந்தை அல்லாவிட்டால் கர்வம் என்று சொல்லக்கூடியது. இது மனுஷனை அவனுடைய நிலையிலிருந்து தாழ்ந்த நிலைக்கு தள்ளி விடுகின்றது. அதே வேளையில இன்னொரு மனப்பான்மை குறித்து இந்த வசனம் சொல்லுகிறது, மனத்தாழ்மை. தாழ்மை என்கிறது எல்லாரிடத்திலும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தாழ்மைதான் ஒரு மனுஷனை உயர்த்துகின்றது. தாழ்வு மனப்பான்மை என்கிறதற்கும் தாழ்மை என்கிறதற்கும் வித்தியாசம் உண்டு. தாழ்வு மனப்பான்மை என்பது பிறரோடு தன்னை ஒப்பிட்டு நான் இவர்கள் எல்லாரையும் விட கீழானவன் என்று தன்னையே குறைத்து மதிப்பிடுகிறதும் சிந்திக்கிறதுமான ஒரு நிலை. ஆனால் தாழ்மை என்பது தன்னை விட பிறரை மேன்மையாக அல்லாவிட்டால் உயர்வாக நினைத்து கொள்ளுதல் என்பதுதான். பிறரை நாம் கனம் பண்ணி உயர்வாக நினைத்து அவர்களோடு அன்பு பாராட்டி அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மரியாதையும் கொடுப்பதுதான் ஒரு உண்மையான தாழ்மையுள்ள மனதினுடைய அடையாளம். நம்முடைய மனதும் எல்லா இடங்களிலும் நான் என்கிற உயர்வு உள்ளவர்களாக நினைக்காமல் பிறரை அற்பமாகவும் நினைக்காமல் அன்பு பாராட்டி நாம் செல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை ஒரு உயர்வுக்கு நேராக கொண்டு போய்விடும். நாம் கேட்டிருப்போம், உலகத்திலே உயர்ந்ததும் உள்ளம், உயர்த்துவதும் உள்ளம் என்பது. இந்த வசனமும் அதைத்தான் சற்றேறக்குறைய பிரதிபலிக்கின்றது. நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கின்றதோ அதுபோலதான் நம்முடைய வாழ்க்கையும் அமையும். பிறரை அற்பமாக நினைத்து அகந்தையுள்ள மனதோடு நடக்க வேண்டாம். அது நம்மை உயரத்திலிருந்து தாழ தள்ளிவிடும். மனத்தாழ்மையோடு நாம் கடந்து செல்வோம். அந்த உள்ளம் தாழ்ந்த நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய்விடும். கர்த்தர் நமக்கு இந்த காலை வேளையிலே சொல்லுகிற நல்ல ஆலோசனையின்படி அகந்தைகளை விட்டுவிடுவோம், மனத்தாழ்மையோடு நடந்து கொள்ளுவோம், உயர்ந்த ஸ்தலங்களிலே உட்காருவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்கள் இருதயங்களையும் அதன் நினைவுகளையும் அறிந்திருக்கிறீர். எங்கள் உள்ளத்திலே அகந்தையும் கர்வமும் உண்டாகாதபடி நீர் பாதுகாக்கும்படி ஜெபிக்கிறோம். அது இருக்குமானால் அதை எங்களை விட்டு அகற்றும்படி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். மனத்தாழ்மை உள்ளவர்களாக, பிறரிடத்தில் அன்பும் பட்சமும் உள்ளவர்களாக நட்போடு பழக நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.